இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு குடும்பத்தில் 3 குழந்தைகள், பெண் குழந்தைகள். கணவர் அரசு ஊழியர். அவர் திடீர் மரணம் அடைந்ததால் அப்பதவி இந்த அம்மாவுக்கு கிடைக்கப்பட்டது. ஆனால் படிப்பில்லாத காரணத்தால் அலுவலக உதவியாளராக, அதாவது அடிப்படை ஊழியராக இந்த அம்மாவுக்கு பணி நியமனம் செய்யப்பட்டது. இவர்கள் வசித்து வந்த இடத்திலிருந்து ஒரு 4 மணி நேரம் டிராவல் செய்து அந்த அலுவலகத்துக்கு போய் வர வேண்டும். திடீரென்று கணவர் இறந்ததால் இந்த அம்மாவுக்கு செய்வது அறியாது அந்த இவங்க வாழ்ந்து வந்த இடத்திலிருந்து அந்த ஊருக்கு, பணி நியமனம் கிடைக்கப்பட்ட ஊருக்கு குடும்பத்தை மாற்ற வசதி இல்லாததால் இவர் காலையில் 3 மணி நேரமும் சாயங்காலம் 3 மணி நேரமும் ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இவர் அதையும் பொருட்படுத்தாது இவர் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு காலையில் 7 மணிக்கு புறப்பட்டு அலுவலகத்துக்கு 10 மணிக்குள்ளே போய் சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி 6 மணிக்கு புறப்பட்டு இங்கே வந்து நைட்டில் இவங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு துணி துவைச்சி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இவங்க நைட்டு படுக்கும்போது 12 1 மணி ஆகும். இப்படி இவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருந்தும் இந்த குழந்தைங்களுக்காக கஷ்டப்பட்டு அந்த வேதனையை இவங்க சுகமாக ஏற்றுக்கிட்டு இவங்க இந்த கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு வராங்க. ஆனால் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு அங்கே சந்தோஷமாக தான் வேலை செய்கிறாங்க பொம்பளைங்கன்னு மற்றவங்க நினைக்கலாம். ஆனாலும் அங்கேயும் எவ்வளோ இடிபாடு இருக்கும்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இத்தனை துன்பத்தையும் சுகமாக ஏற்று ஒரு தாய்,கசப்பிலும் இனிப்பை காணும் தாய்.